தொழிலாளர்களுக்கு எதிரான நான்கு சட்ட தொகுப்புகளை அமல்படுத்தியதை திரும்ப பெற மத்திய அரசை வலியுறுத்தி ஓசூரில் எல் பி எஃப் தொழிற்சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் எல் பி எஃப் தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர்களுக்கு விரோதமான நான்கு சட்ட தொகுப்புகளை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் மாவட்ட கவுன்சில் செயலாளர் ஆர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, முன்னாள் எம் எல் ஏ மற்றும் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மத்திய பிஜேபி அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினார்கள். நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நலச்சட்டங்களை திருத்தி நான்கு சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்து புதிய விதிகளை இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி அமல்படுத்திய ஒன்றிய அரசை கண்டித்தும் அவற்றை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொமுச மாவட்ட கவுன்சில் துணைத் தலைவர் வை கிருஷ்ணமூர்த்தி, ஜோக்கப்ராஜ், பசுவராஜ், கிருஷ்ணன், ராமு, மோகன், சின்னசாமி, சேகர், சீனிவாசப்பா, வெங்கடசாமி, கோவிந்தராஜ், லட்சுமணன், ராஜமாணிக்கம், பாலகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், சக்திவேல், வேல்முருகன், யசோதா, குமரேசன், சிவகுமார், கிருஷ்ணன், சிவவடிவேல், அன்பழகன், ராகவேந்திரா, ஆட்டோ ஜி ரகு, மாவட்ட தலைவர் குமார், முனிரத்தினம், முனிராஜ் உட்பட பலர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பதிவு செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.